அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த சமீப காலமாக எல்லாரும் வந்து ஏதோ vijay ஒரு மிகப்பெரிய ஒரு மாசு, அதனால தான் வந்து naam tamilar கட்சி அண்ணன் seeman தம்பிகள் எல்லாருமே வந்து அவரை வந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், இவங்களுக்கு வந்து இதான் வேலையாங்க, இவங்க வந்த வேலை என்னங்க அப்படின்னு சொல்லி வகுப்பெடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே என்ன நடக்குது அப்படிங்கிறது யதார்த்த கல அரசியல் வந்து இவங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற அக்காவோ நம்ம அம்மாவோ நம்ம தங்கச்சோ இல்லை வந்து நம்ம பெரியவங்க யாராக இருந்தாலும் சரி துணி துவைப்பாங்க. துணி துவைக்கும் போது அதில் அழுக்கு இருக்கும். அந்த அழுக்கை வந்து யாரும் தொடணும் அப்படின்னு சொல்லி விரும்புறது கிடையாது. ஆனால் துடைக்கணும், அதை அந்த இடத்துலேருந்து எடுக்கணும், அந்த துணியிலேருந்து எடுக்கணும்னா பாத்திரமாக இருந்தால் விளக்கணும், அதே துணிகளாக இருந்தால் அதை வந்து கசக்கணும். அது போல தான் இன்றைக்கி வந்து naam tamilar கட்சி பிள்ளைகளும் அண்ணன் சீமானும் இங்கே வந்து விஜயின் அரசியலை வந்து கசக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா அந்த இடத்துல அது இருந்துச்சுன்னா அது மிகப்பெரிய வந்து ஒரு அழுக்குங்கிறது இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு இழுக்காய் போயிடும் நமக்கு. இங்கே எதுக்காக வந்து naam tamilar கட்சி வந்து அண்ணன் சீமானும் naam tamilar கட்சி பிள்ளைகளும் விஜயின் அரசியலை எதிர்க்கிறாங்க அப்படின்னா, விஜயின் அரசியல் என்பதே ஒன்று கிடையாது. அது இருந்தால் தான் எதிர்க்கிறதுக்கு, அது எதுவுமே கிடையாது. ஒரு தற்கொலை கூட்டம் மாதிரி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து சில பேர் வந்து சொல்கிறாங்க, ஏற்கனவே வந்து என் தம்பி தானே வரட்டும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் சொன்னாரே அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லைன்னு நாங்கள் எதுவும் மறுக்கிறோமா? ஆமாம் சொன்னோம், அண்ணன் சீமான் சொன்னார். அந்த சொல்லும்போது அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் வந்து பல பத்திரிகையாளர்கள் அப்படி, அதாவது அண்ணன் சேகுவேரை தவிர மிச்சம் ஒரு நிறைய பத்திரிகையாளர்கள் நான் பார்க்குறேன். அவங்கெல்லாம் பேசும்போது சீமான் வந்து அவரை வந்து தம்பி தம்பினார் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரட்டும் அப்படின்னாரு, ஆனால் வந்து இப்போ இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சில பேர், சில ஊடகங்கள் அப்படிங்கிற பேரில் அன்னைக்கு சீமான் பேசினார், இன்றைக்கி பார்த்தீங்களா இப்படி பேசுகிறாரு, ஏய் நீ இப்படியே போடு, இப்படி போட போட தான் எது உண்மைங்கிறத என் மக்கள் வந்து தெரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. அதில் பேசும்போது அண்ணன் என்ன சொல்கிறாருங்க, தமிழ் இனத்துக்கு, தமிழ் சமூகத்துக்கு, தமிழர்களுக்கு உழைக்கிறதுக்கு பல பேர் தேவைப்படுது, பல தலைவர்கள் தேவைப்படுது, அதுக்கு என் தம்பி அரசியலுக்கு வந்தால் என்ன அப்படி தான் அண்ணன் கேட்குறாங்க. ஆனால் இந்த தம்பியாக வந்து அண்ணன் சீமானை எதிர்த்து கூட வந்து ஒரு தமிழ் தேசிய அரசியல், தமிழர்கள், தமிழினத்துக்கான ஒரு விடியலுக்காக நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. ஆனால் அதெல்லாம் சொல்லாமல் 15 ஆண்டுகளாக தன் பேச்சால் அந்த ஒரு வேர்வையை, ரத்தத்தை வந்து வேர்வையாக்கி வெளியில் விட்டு கத்தி யுத்தம் செய்து இந்த களத்துக்கு வந்து ஒரு சரியான தளபதிகளை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இங்கேருந்து கூத்தாடிக்கிட்டே வந்து கூத்து அதை வந்து வச்சு நம்ம வந்து எப்படிலாம் சம்பாதிக்கலாம், அதை வந்து இதுக்கப்புறம் வந்து அதை வச்சு நம்ம எப்படிலாம் வந்து நம்ம வந்து இந்த மக்களை வந்து ஒரு வசீகரம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்தால் என்னங்க செய்கிறது நம்ம? இல்லை சில பேர் வந்து பேச வர ஆரம்பிச்சிருக்கிறான். இங்கே வந்து இங்கே பார்த்துக்குங்க, தவெகவுக்கு எவ்வளோ ஒரு நெருக்கடி பாருங்கள், விஜய்க்கு எவ்வளோ ஒரு நெருக்கடி பாருங்கள் அப்போல்லாம் வந்து பேசுகிறீங்க. உண்மையிலேயே தடைங்கிறது யாருக்கு போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தா அண்ணன் சீமானுக்கும் naam tamilar கட்சிக்கும் தான் தடை போட்டிருந்தாங்க.
6 படை போட்டு வரலாறு சொல்கிறேன், எடுத்து எழுதிக்க, அப்போ தான் உனக்கு தெரியும். நீ வந்து திடீர்னு சில பேர் வந்து பிடிச்சி இருக்க தெரியாதவங்களாம், அதாவது படையில் பிடிச்சிக்கிட்டு இருக்க தெரியாதவங்களாம் பேசுகிற அண்ணன் சீமானை. நான் என்ன செய்வேன் தெரியுமா? சீமான்லாம் ஒரு அணில் குஞ்சுமா என்ன எங்களெல்லாம் வந்து பேசுகிறாரு, அதெல்லாம் எப்படிலாம் கேட்குற? உனக்கு தெரியுமா, நீதிமன்ற வளாகத்துக்குள்ளே நீங்கள் இங்கேருந்து ஏர்போர்ட்லேருந்து இங்கே மரக்கடை திருச்சிக்கு வரத்துக்குள்ளே எப்படி வரணும்னு தெரில, மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருந்த. ஆனால் எந்தெந்த இடத்துல தடை போட்டிருக்காங்களோ அந்த இடத்துக்கெல்லாம் அண்ணன் சீமான் வந்து அதுக்கு முன்னாடி போய் நின்னார். அந்த காவல்துறை அதிகாரிகள் இருந்தாங்க, காவல்துறையில் வந்து பல படைகள் போட்டு அண்ணன் சீமானுக்கு வந்து எப்படியா இருந்தாலும் கைது பண்ணணும்னு இருந்தாங்க. அதெல்லாம் மீறி போய் நின்னவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். எடுத்துக்காட்டு பல இருக்குது. யுத்தம் நடந்துகிட்டு இருக்குது, அண்ணன் சத்தம் போட்டு வந்து எல்லாரையும் எழுப்பிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த காலகட்டங்களில் இங்கே திருநெல்வேலி இதில் நம்ம கோர்ட்டில் நம்ம இன்னைக்கு கூட அண்ணன் இருக்கிறாங்களே, சிவகுமார், நெல்லை சிவகுமார் அண்ணன் இருக்கிறாங்கல்ல, அப்போ வந்து தினமலரில் ஒரு இது போடுறான், 6 படை போட்டு சீமான் அவர்களை தேடிக்கொண்டு இருக்கிறார்கள், சீமான் தலைமறைவு அப்படின்னு போட்டான். அது எல்லா இடத்துலையும் தினமலர் வந்து ரொம்ப ரீச் ஆகி நல்லா போயிட்டு இருக்குது. அதை சில பேர் நம்மளை விமர்சிக்கணும்னு இருக்கிறவன், தமிழர்களை விமர்சிக்கணும்னு இருக்கிறவன், தமிழ் தேசியத்தை விமர்சிக்கணும்னு இருக்கிறவன் அதை வந்து விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டான். ஒன்று, அந்த கோர்ட்டு உள்ள வெளியில் எல்லா இடத்துலையும் நிற்பாங்க, எல்லா இடத்துலையும் வந்து நின்று சீமானை கைது பண்ண அலைஞ்சிட்டு இருக்கிறான். ஆனால் அண்ணன் வந்து அந்த கோர்ட்டில் வந்து அந்த வழக்கறிஞர்களுக்கு முன்னாடி வந்து பேசுகிறாரு. யார் நீ நினச்சிட்டு இருக்கீல்ல இன்னைக்கு சீமான் பழைய சீமானாக இருந்தால் இது போல் சிரிச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்க மாட்டார். அவர் ரொம்ப சீரியஸான ஆள். ஆனால் இன்றைக்கி அது தெரியாமல் வந்து நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்க, உங்களோட படத்தை கூட வந்து சீமானும் நாம் தமிழர் கட்சியும் சீமானின் தம்பிகளும் தான் வந்து வெளியிட்டாங்க. நீங்கள் வந்து பல இடத்துல போய் கை கட்டி நின்னீங்கிறதெல்லாம் மறந்துடுறீங்க. அவங்களை எதிர்த்து ஆளும் வர்க்கம் எந்த அரசாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுகவாக இருந்தாலும் சரி, அவங்களை எதிர்த்து அந்த ஒரு ஃப்ளெக்ஸு கூட உங்களுக்கான உரிமை கேட்க நீங்கள் வைக்க முடியாது, வச்சது கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு தொடர்நடிகை பசங்க தான். ஆனால் இன்றைக்கி பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு வயசில் மூத்தவங்க ஒன்று சொல்கிறாங்கன்னா எதுக்கு சொல்கிறாங்க, இல்லை அண்ணன்களை வந்து எதுக்காக இந்த வேலையெல்லாம் பார்க்குறாங்க, சரி நம்ம வேலையை நம்ம பார்த்துருப்போம், அவங்க வந்து இந்த கோவத்தில் சொல்கிறாங்க அப்படின்னு வந்து கடந்து போயிடலாம். ஆனால் அப்படி இல்லாமல் இல்லைங்க, நாம் தமிழர் கட்சியெலாம் ஒரு கட்சாங்க, எங்களுக்கும் வந்து திமுகவுக்கும் தாங்க அந்த ஒரு போட்டியை வந்து டிஎம்கேவா இல்லை டிஎம்கேவான்னு கேட்குற. அங்கே எங்கள் அண்ணன் சொன்னாப்புல, அங்கே ஒருத்தன் பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது ஒரு பொம்பளை திமுக பொம்பளை அறுத்துட்டு போயிடுது தாலி செயின் இந்த இதெல்லாம். இந்தாண்ட பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆள், இன்னொரு லேடி வந்து இங்கே Tvkல இருக்கிற லேடி அதுவும் திருடிட்டு போகுது, இதில் தாண்டா நீங்கள் போட்டி அப்படின்னு அண்ணன் சொல்கிறாங்க. அப்போ இதுதானே பத்திரிகையிலலாம் மருந்து இருக்குல்ல செய்தியா? அப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இந்த தற்குறிகளுக்கு இது வரைக்கும் எதுவுமே தெரியல. அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே தடை போட்டு அங்கே பல படைகள் 6 படை போட்டு தேடிக்கிட்டு இருந்த சமயங்களில் அந்த வீரியமாக போய் அந்த களத்தில் நின்று மக்களுக்காக இனத்துக்காக குரல் கொடுத்தவர் அண்ணன் சீமான். நீங்களும் 2012ன்னு நினைக்கிறேன், அது நாகப்பட்டினத்தில் ஒரு கூட்டம், அந்த கூட்டத்துக்கு இவர் vijay வராரு, எல்லாம் நிறைய கூடி இருக்குது. அந்த கூட்டம் எங்களுக்கு தெரியும், நானும் அந்த சமயத்தில் அங்கே தான் இருந்தேன்.
திடீர்னு அந்த இடத்துல அந்த இப்போ நடக்கிறது தானே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது போல் வந்து வந்துடுறாரு. கீழே இந்த ரசிகர்கள் வந்து சத்தம் போடுறாங்க, பயந்துட்டு உள்ளே போய் உட்காந்துக்கிட்டவர் தான் vijay. அதுக்கப்புறம் பேச வரல. நம்ம vijayயை வந்து எதிர்க்கிறதுங்கிறதோ இல்லை வந்து அவரோட இதை இங்கே நம்ம வந்து விமர்சிக்கிறதுங்கிறதோ அந்த செயல்களை தான். திருப்பி திருப்பி உங்களுக்கு செயல்களுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரில. பொம்பளை எல்லாருமே பொம்பளை தாங்கிறீங்க, இல்லை பொண்டாட்டி தாங்கிறீங்க, இல்லை அம்மா தாங்கிறீங்க. அம்மா இருக்குது, அக்கா இருக்குது, தங்கச்சி இருக்குது, மனைவி இருக்குது, இது போல் பல படிநிலைகள் இருக்குல்ல, பல உறவு முறைகள் இருக்குல்ல. அது போல் இவர் vijay வந்து எங்களுக்கு இன்றைக்கும் உறவு தான், அண்ணன் சீமானுக்கு இன்றைக்கும் தம்பி தான், நாளைக்கும் தம்பி தான். ஆனால் நீங்கள் இந்த தத்துவம் இல்லாமல் வேற ஒரு தத்துவத்தை நீங்கள் எடுத்தாந்து அந்த தத்துவங்கிறதுனாச்சும் சரியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் எல்லாம் தப்பு தப்பு தப்பாக எடுத்தாந்து வச்சா இந்த மண்ணின் வளத்துக்காக, இந்த மண்ணின் நலத்துக்காக வந்து நிற்கிற இந்த பிள்ளைகள் என்ன செய்வோம்? உங்களை வந்து யாருங்கிறத வந்து நம்ம வந்து முதல்ல காட்டணும்ல. நாங்கள் திமுகவை பற்றி பேசலையா? பேசிக்கிட்டு இருக்கிறோம், தொடர்ந்து பேசுகிறோம். திமுக செய்கிற அந்த அரசியல் அந்த ஒரு இந்த வேலைகள், ததிகணத்துவ வேலையெல்லாம் நாங்கள் வந்து பேசிட்டு தானே இருக்கிறோம். ஆனால் என்ன ஒரு முடிவில் இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா, எப்படியா இருந்தாலும் வந்து naam tamilar கட்சி அண்ணன் சீமானும் வந்து சீமானுக்கும் vijayக்கும் ஒரு போட்டியான். சீமான் வந்து மலடா, vijay வந்து நான் சொல்ல விரும்பலை. அது போல் இருந்துக்கிட்டுலாம் நீங்கள் வந்து பேசக்கூடாது. ஏன்னா ஒருத்தரவை வந்து இந்தாண்ட போய் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு, இந்த பக்கம் வந்தால் ஐயா கருணாநிதி அவர்களுக்கு சிலை வைக்கிறேன்னு வந்து பேசுகிறது. ஆனால் சிலை வைக்கிறேன்னு நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. அந்த இடத்துல அந்த கோட்டைக்குள்ளே போய் நீ பேனா சிலை வச்சுன்னா அடித்து உடைப்பன்னு பேசுகிறான்ல, அவன் சீமான், அவன் தான் எங்கள் அண்ணன். அதான் தமிழினத்தின் அரசியலுக்கு, தமிழ் தேசிய அரசியலுக்கு தளபதி எங்கள் அண்ணன் தான், தலைவர் எங்கள் அண்ணன் தான். அரசியல் களத்துக்கு தலைவர், உலகம் மொத்தத்துக்கும் ஒரு தலைவர் வந்து எங்கள் தலைவர் தான். உங்களை மாதிரி கிடையாது. ஒரு கூட்டத்தில் ஒரு மாநாட்டில் ஒரு தலைவர், அதுக்கப்புறம் ரெண்டு தலைவர் எக்ஸ்ட்ரா நாங்கள் வந்து சேர்த்துக்குவோம். அடுத்து ரெண்டு இந்த இன்ஜின் பெட்டியை வந்து இந்த ரயிலில் ஏற்றிக்கிட்டே போவாங்கள்ல, சேர்த்துக்கிட்டு அது போல். அதனால் பார்க்குறவங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, naam tamilar கட்சி அரசியலுங்கிறது, சீமானின் அரசியலுங்கிறது, சீமானின் வரவுங்கிறது, இங்கே பல சிலவுகள் நடந்துச்சுல்ல, எல்லாத்தையும் அழிச்சிக்கிட்டு இருந்தாங்கல்ல. மண் வளம், மலை வளம், காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், நில வளம், இதெல்லாம் அழிச்சாங்கல்ல. அதெல்லாம் மீட்கிறதுக்கு, அந்த மீட்டு இருக்கிறத காக்கிறதுக்கு. ஆனால் இவங்களுக்கு என்ன இதுன்னே தெரியாது. அதை வந்து கேட்டிங்கன்னா கூட அதுக்கும் ஒரு பேப்பர் தான் வேணும். அந்த புத்தகமே இருக்குங்க எங்கிட்டலாம். அந்த புத்தகத்தை கொடுத்தா உங்கள் வீட்டில் ஒரு சின்ன குழந்தைங்க இருக்காங்கல்ல, அந்த குழந்தைங்களோட படிப்பாங்க. அப்போ இவங்களையும் நீங்கள் வந்து திமுகவையும் எதிர்த்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதை எடுத்து நீங்கள் வந்து இவங்க எதிர்ப்பெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நான் அடிக்கிறாப்புல அடிக்கிறேன், நீ அழுகுறாப்புல அழுவுங்கிறது தான் இருக்கும். அது என்ன அப்படி வந்து ஒரு சமயத்தில் வந்து வரும் பாருங்க. திமுக இவங்க ரெண்டு பேருமே வந்து துண்டு சீட்டு, இது கொஞ்சம் பெரிய சீட்டு, அது கொஞ்சம் சின்ன சீட்டு. அப்போ இவங்க வந்து ஒரு உள்ளுக்குள்ளே இந்த இடத்துல வந்து வேறு எதுவுமே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கிறாங்க. இங்கே வந்து திராவிடம் அப்படின்றத கொண்டாந்து காட்டணும், இங்கே வந்து இங்கே பெரியார் தான் எல்லாம் செஞ்சார் அப்படிங்கிறத கொண்டாந்து காட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இவங்க ரெண்டு பேருமே வந்து அண்டர்லைங் பாலிடிக்ஸ் வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தான் வந்து இப்போ இவங்க நடந்துக்கிற விஷயங்கள், இவங்க நடந்துக்கிற விதங்கள் எல்லாமே அதெல்லாம் தெரியுது. அதுலேயும் வாழ்க ஒழிக, இது இவங்களும் வாழ்க ஒழிக, அவனும் கத்துவான் இவனும் கத்துவான்னா அப்புறம் என்ன இருக்குது? அப்புறம் அவர்களுக்குனாச்சும் ஆரம்ப காலத்தில் திமுகவுக்கெல்லாம் ஒரு கொள்கைகள் இருந்தது, அண்ணா திமுகவுக்கு ஒரு கோட்பாடுகள் இருந்தது, திமுகவும் அண்ணா திமுகவும் இருந்துச்சு. தமிழ் தேசியம் வந்து அதெல்லாம் அடித்து உடச்சிக்கிட்டு இருக்க சமயத்தில் அண்ணா திமுக கொஞ்சம் வீழ்ச்சி அடைய ஆரம்பிக்குது. எடப்பாடி பழனிசாமி அவருக்கு வந்ததுக்கு அப்புறம் வீழ்ச்சி அடைய ஆரம்பிக்கும் போது இவங்க என்ன செய்கிறாங்க, இப்போ வந்து நம்ம அப்படியே விட்டுட்டா சரி வராது, அப்போ திருப்பி திராவிடம்னா என்ன, திராவிடம் தான் இந்த மண்ணை காப்பாற்றுச்சுங்கிறதுக்கு ஒரு புது வெர்ஷனை வந்து நம்ம காட்டணும். அதுக்கு தான் கொண்டாந்துருக்காங்க விஜயை. இது பார்த்துட்டு இருக்க எங்களுக்கும் தெரியும். இது சில பேர் வந்து குழப்புற மாதிரி வந்து நீங்கள் ஊடகத்தில் வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் கிடையாது. vijay இன்றைக்கும் சரி அந்த அரசியலை விட்டு வேறு அரசியலை பேசுனா மகிழ்ச்சி தான், வரவேற்கிறோம் தான். ஆனால் அன்றைக்கி நீங்கள் அதை சொன்னீங்களே, இன்றைக்கி இதை சொல்கிறீங்களேன்னா தமிழர்களுக்காக உழைக்கிறதுக்கு பல தலைவர்கள் வேணும், அதுக்கு vijay வாங்கன்னு சொன்னோம். அதுக்குன்னு தற்கொலைகளை அழைச்சிக்கிட்டு தலைவருங்கிற பேரில் வந்து சுத்தாதுன்னு தான் இன்றைக்கி நாங்கள் சொல்கிறோம். 2026 இந்த மண்ணில் உண்மையான மான தமிழர்கள் இருக்கிறாங்க, மக்கள் மீது அக்கறை உள்ளவர்கள் இருக்கிறாங்கங்கிறத naam tamilar கட்சி வாங்கும் வாக்குகள் வந்து சொல்லும். நன்றி, வணக்கம்.